ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி. இன்றைக்கி நம்ம நாகசக்தியம்மன் ஆலயத்தில் நாகப்பஞ்சமி சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் பல பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பு பூஜையை சிறப்பித்து கொடுத்தாங்க. அதாவது நாகப்பஞ்சமி கருட பஞ்சமியில் நாம் வழிபடுறது நாகருங்கள். அதாவது நாகதோஷம், கேது தோஷம், சர்ப்பதோஷம், முன்னோர்கள் தோஷம், முன் ஜென்ம தோஷம், பாவதோஷம், இப்படி பலவிதமான பல ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய காலத்தில் நமக்கு ஒரு பாவதோஷம் ஆயிருக்குது அப்படின்னா கூட அந்த முன் ஜென்ம தோஷங்கள் எல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி. இன்றைக்கி கருடனையும் நாகரையும் வணங்குவது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் வருடத்தில் ஒரு நாளைக்கு வரக்கூடிய ஆடி மாதங்களிலே வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி தான் இந்த நாகப்பஞ்சமியாக அமைகிறது. இந்த நாகப்பஞ்சமி அன்று நாம் நினைத்த காரியங்களை வெற்றி அடைய வேண்டுமென்றால் கண்டிப்பாக அன்னைக்கு நாகருக்கு நம்மளுடைய திருக்கரங்களால் அந்த நாக தேவிகளை வணங்கினால் பாலூற்றி பால் அபிஷேகம் செய்து அற்புதங்கள், பல அற்புதங்கள் நடக்கும்.
தாயே பராசக்தி அகிலாண்ட கோடி
இந்த மாதிரி ஒரு அற்புதமான பூஜை தான் வருட வருடம் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
எல்லாமே அவங்க நினைக்கிற காரியங்கள்
ஆலயத்துல கேட்கக்கூடிய வேண்டுதல் எல்லாம் நீ நிறைவேற்றி கொடுக்கணும் தாயே பகவானே.
90% வெற்றி அடையுது. அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்றைக்கு பூஜை வச்சுருக்கிறோமோ அன்றைக்கி தகவல் தெரிஞ்சால் வந்துடுவாங்க, வந்துட்டு போயிடுவாங்க.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உன் ஆலயத்துக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் எந்தவித குறை இருந்தாலும் எல்லா குறைகளையும் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும் தாயே ஈஸ்வரி பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஆதிசக்தி பரமேஸ்வரி அம்மா.
அப்படி நடக்கக்கூடிய இந்த அற்புதம் வாய்ந்த பூஜையில் தான் நாம் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு நாம் ஒரு ஒரு நம்பிக்கையை வச்சு செய்கிறோம். அந்த நம்பிக்கை வச்சு செய்யும்போது அது வீணாகிறதே இல்லை, கண்டிப்பாக அது வந்து நடக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புத பூஜையை நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே வீடியோ, இந்த பதிவு வந்து உங்களுக்கு நல்ல பதிவு தான் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஊத்துப்பா, ஊத்து ஊத்து.
அனைவரும் இன்னும் 4 பேர் இதை பார்க்கட்டும். அடுத்த வருஷம் பூஜையில் நீங்களும் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு ஒரு கலக்க முடியாதவங்களும் இந்த மாதிரி ஒரு பூஜையில் அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க ஊரில் எங்கேயுமே நாகர் அப்படின்றது ஒரு நாகப்புத்துங்கிறது இல்லாமல் இல்லை.
ஏன்னா இதை போட்டுக்கலாம். மேலே ஊத்து, தலை மேல.
எல்லா ஊர்லேயுமே உங்களுக்கு நாகப்புத்து கோயில் அந்த மாதிரி இருக்கும். அங்கே அப்படியே உங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி கோவில் இல்லைன்னா கூட ஒரு முறையாக நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோ போடுவோம். அந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் அதே போல் உங்கள் இடத்துல கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த பூஜையில் கலந்துக்கிட்டு இந்த பூஜையில் சும்மா நின்னா கூட, அந்த இடத்துல கலந்துக்கிட்டால் கூட, இப்போ நாம் பாரு பால் வந்து வாங்கிட்டு வந்தவங்க, வாங்கிட்டு வராதவங்க எல்லாருமே இந்த பால் அபிஷேகமானது ஒரு ஒரு ஆளும் வந்து ராகுக்கு ஒரு செம்பு பால், கேதுக்கு ஒரு செம்பு பால், இந்த ஐம்பொன் சிலைக்கு ஒரு செம்பு பாலும். இதில் நிறையா நாகர் இருக்கிறாங்க. இதில் ராஜநாகம், குளிகன், அதாவது ராஜநாகம் இருக்குது, பத்மநாபன் இருக்காங்க, ஆதிசேஷன் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நாம் இந்த இடத்துல வணங்கும்போது பால் ஊற்றி கண்டிப்பாக நம்மளுடைய எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் அது கொஞ்சமாவது குறையும். கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க. முழுமையாக இதை பார்த்தாலே நமக்கு பாவம் விலகும். பால் அபிஷேகம் செய்தால் பாவம் விலகும் அப்படிம்பாங்க. பால் அபிஷேகம் யாருக்கெல்லாம் செய்யணும்? எல்லா தெய்வங்களுக்கும் செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து பால் அபிஷேகம் நாகத்துக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து இந்த மாதிரி ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாக பஞ்சமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய இந்த நாகப்பஞ்சமியில் நாம் பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப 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 ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாள் நமக்கு கண்டிப்பாக வரக்கூடிய தன்மை, அதாவது நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கிறதுனால வர முடியாமல் போயிடுது. அதனால் இன்றைக்கி உங்களால் வர முடிந்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் பக்தர்கள், அதாவது வர முடிந்த இந்த கோவிலுக்கு இந்த நாக சதுர்த்தி பஞ்சமி பூஜைக்கு வர முடிஞ்சவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை பார்க்குறவங்களுக்குமே 90% பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பூஜையை முழுமையாக பார்த்தாலுமே இதனுடைய பலன் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜையில் நீங்கள் வந்து தள்ளி விடாத முழுசாக பாருங்கள். இந்த பூஜையை பார்த்துட்டு நீங்களும் மனமுருகி கேளுங்க. உங்களுக்கு தான் இருக்கணும். அதை கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். உண்மையாக உறுதியாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, நல்லது நடக்கும். அதே போல் அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வந்து இன்னொரு சேனல் வச்சுருக்கிறோம். இன்னொரு சேனல் வச்சுருக்கிறோம் அப்படின்னா பூசாரிகள் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வச்சுருக்கிறோம். அந்த சேனல்லையும் போய் பாருங்கள். அந்த சேனல்லையும் நிறையா வீடியோ வரும். அந்த சேனல்லையும் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அடுத்த சேனலு, நம்ம சேனலினுடைய பேர் பூசாரிகள் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்கள் தமிழில் பூசாரிகள் முன்னேற்றம் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த சேனல் வரும். கண்டிப்பாக அனைவரும் அந்த சேனலையும் லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். முழுமையாக பாருங்கள்.
அங்கேயே நில்லு, கால் சுடுது. அதை பிடிக்க கூடாது, உளுந்து போயிடும்.
கால் பிடிச்சி கொடுங்க.
ஆ சரி. வந்திருந்தாளா? நோம்பிக்கு வந்தேன். 18. அப்புறம் விட்டு போயிட்டேன். என்ன
லீவ் போட
இந்த சாமி.
கீழே வந்துடாத. என்னவா என்ன வந்து எங்குதோ பள்ளிக்கூடமா போறான்.
இல்ல இல்ல. சரி, உங்க சித்தப்பான்னு சொல்லி என்ன சொல்றேன்னு.
அவன் என்ன கேள்வி சொல்றான்?
பீரும் கேக்கும் தானும் கேக்கும்.
ஏய் விட்றா.
கீழே விழுந்தா சிரிக்க கூடாது.
மூளா சரி. ஆ சிரிக்க கூட அதுதான் அப்படி கேக்குதா? சரி சரி, இன்னும் கீழே வந்தா சிரிக்கலப்பா.
சிரிச்சா பயமா இருக்குமா?
ஆ.
அவரு
கடைக்கு போகலாமா? ம், இங்கேயா? இங்கே போகலாமா இல்லை அம்போட்டுக்கு போகலாமா? இங்கே போகலாமா?
2 நாளா வேணா, 4 மணிக்கு 4 மணிக்கு ஒரு ரோடு மழை இருந்து 2 நாள் பெஞ்சிச்சு. சார் பருத்தி போட்டுதான் பருத்தி ஓட்டிட்டேன். இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் சோளம் இறக்கிதான் கொஞ்சம் எட்டமாகி விடலாம்னு 2 நாள் மழை பெய்யும் ஏறு மாட்டேங்குது. அப்புறம் சம்பளம் வாங்கி போட்டு தான் அரைக்கணும். அதுவும் ஓட்டி அதை வச்சு சோளம் மாடும் தான் இருக்குது. அப்புறம் குழஞ்சிட்டு கொடுத்து வேறு எல்லாம் போடணும் மழை இல்லை. அதான் வந்து அப்படியே அறுத்து கூட இங்கே வெங்காயம் வாங்கலாம்னு அதுவும் 3 மாதம் ஆகும். அது வந்து தை மாதம் இது வந்து ஆச்சி மாதம் குழம்பு அதுக்கு வந்துடணும். தட்டு அப்போ வந்துடும். தட்டு அது எப்படி ஒன்று வந்தாலும் சரி வரலனாலும் சரி. ம். 6 மணி ஒரு 7 கிலோ கிலோ கூட வாங்கிட்டு வந்து.
என்ன பண்றது? அப்புறம் அரைச்சிட்டு நம்ம வேலை பண்ணுறது நம்ம எல்லாமே சட்டம் கீழையும் ஒரு அன்னைக்கு எடுத்து கிடக்குது. ஒரு வெயில் எடுத்துக்கிறேன்.
போக சொன்னாங்க.
நானும் அடிச்சு விடுவேன். நானும் ஒரு போட்டுட்டாங்க. இப்பயுமே வெட்டக்காய் இடிச்சே தான் வருது.
ஆ பண்ணுங்க.
ஏன்னா கிலோ விலை கம்மி, 10 ரூபாய் 8 ரூபாய் 7 ரூபா.
இல்ல, இங்க வந்துட்டீங்க, அப்புறம் கட் பண்ணி.
அந்த கடையில் நம்ம போட்டால்
வீட்டுல
அதுக்கு தான் ஒரு வெயில் போடலான்னு காடு ஓட்டா வச்சுக்குது.
ஆ, அதை அனுப்பிச்சி வரேன் பாரு, பையன் வந்துருக்குறான். ஆ ஆ
அதுக்கு வாங்கி அந்த
ஒரு அரை மணி நேரம் ஆகும். தண்ணி பிடிக்க போயிருக்கிறான். என்ன?
விளக்கு போடுறவங்களாம் போடுங்க.
போ, பால் ஊற்றல.
ம்
இல்ல, அது மாட்டை வச்சிருக்கோம், வாங்கணும்.
கேமரா
அது நல்லா தட்டி நல்லா
ஊத்து சாமி, இதுக்கு இது ஊத்துங்க, பால் ஊத்துங்க நம்ம சாமிக்கு. பால் ஊத்துங்க.
ஊற்றியா?
நீயே ஊற்று, நீயே மொண்டு ஊற்று. உன் கையில் கொடு. நீ இன்னும் நீ மொண்டு ஊற்றுங்க. ஊற்று, ஊற்றிக்கா. ஆ ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அங்கே சரி கூட.
வந்துருங்க ரெண்டு பேரும். போதும் போதும்.
அப்புறம் ஊற்று, லாஸ்ட்டாக நம்ம ஊற்றிக்கலாம். நீ அங்கே போ, உன் கேமரா மறைக்காத வந்தான் இல்லை, இங்கே மறைப்போம்.